இந்த காக்காவுக்கும் வவ்வாலுக்கும் செம சண்டை. நான் தான் உயர உயர பறப்பேங்கிறது காக்கா. இல்ல இல்ல, நான் தான் உன்னை விட உயரமா பறப்பேங்கிறது வவ்வா. சவடால ஆரம்பித்த சண்டை சரியான சண்டையா முத்தி போய் சந்தி சிரிக்கும் சண்டையா மாறி போய் கைகலப்புல முடிஞ்சு போய் ஊரே கலகலப்பாயி போச்சு. இந்த சண்டை செய்தி வானுக்கு எட்ட நாட்டாமை சொம்போடு பறந்து வந்து ஆலமரத்தடியில் அமர்ந்து விட்டார் கழுகார். மேகத்திற்கு மேலேயும் பறக்கும் திறன் கொண்ட கழுகரசரே, உரிய தீர்ப்பை சொல்லுங்கள். இப்படி கேட்டு நின்றன. எங்களில் யார் அதிகம் உயரம் பறப்பார் என்று நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள். விவகாரத்தை கேட்டதும் கடுப்பாகி போனார் கழுகரசர். கன்னம் சிவந்து போனார் கழுகரசர். மூக்கு மேல் வந்த கோபத்தோடு படபடத்தபடி பட்டனை இப்படி தீர்ப்பு சொல்லிவிட்டார். உங்களில் யார் அடிமுட்டாளோ அவரே உயர பறப்பார். இதை கேட்டவுடனே அங்கே அமைதியும் சாந்தமும் நிலவி போயின. நான் இல்லை, நான் இல்லை, அவன்தான் உயர பறப்பான் என்று ஓடியே போயின. நீயா நானா, இது சகதி சிந்தனை. நீயும் நானும், இது சார்பு சிந்தனை. சார்பு சிந்தனையே சாலச் சிறந்தது. நீயா நானா அழிவின் ஆரம்பம், நீயும் நானும் வெற்றியின் ஆதிக்கம். வெற்றியின் ஆதிக்கமே சாலச் சிறந்தது. நான் எனும்போது ஒட்டாத உதடுகள் விட கேள் மானிடா, கொடுத்து வாழாமல் போனாலும் கெடுத்து வாழ்ந்து விடாதே. கொடுத்தது கைவிடாது, எடுத்தது கை கொடுக்காது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.